இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பை விட 2 மடங்கு பெரிய அமேசான் காடுகள், காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையிலான தூரத்தை விட 2 மடங்கு நீளமான நதி, பூமியின் 12% நன்னீர் ஆதாரம் கொண்ட நிலம். இவ்வளவு வளங்கள் இருந்தும் இந்த நாடு தண்ணீருக்கு கையேந்தும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஆம், தண்ணீர் பஞ்சமே ஏற்படாது என்று நினைத்துக் கொண்டிருந்த பிரேசில் நாட்டு மக்கள் காடழிப்பு, காலநிலை மாற்றம் மற்றும் மோசமான மேலாண்மையால் தண்ணீர் நெருக்கடியை சந்திக்க நேர்ந்துள்ளது. அமேசான் நதியில் பாயும் 3ல் 2 பங்கு நீர் உலகின் தண்ணீர் தேவையே பூர்த்தி செய்ய முடியும் என்கிற பட்சத்தில் அந்த நதி ஓடும் பிரேசில் தாகத்தால் தவிப்பது ஏன்? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம். நீர் மேற்பரப்பை 1985 எடுக்கப்பட்ட செயற்கைக்கோள் படங்களை வைத்து ஒவ்வொரு மாதமும் கடந்த 4 ஆண்டுகளாக பிரேசில் கண்காணித்து வந்தது. 2023 2024 வரை மட்டும் அந்நாடு சுமார் 4 லட்சம் ஹெக்டேர் அளவிற்கான நீர் மேற்பரப்பை இழந்துள்ளது. இது சிங்கப்பூர் நாட்டின் அளவை விட 5 மடங்கு அதிகம். கடந்த ஆண்டு அந்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கடுமையான தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டது. 5 முக்கிய நதிப்படுகைகளில் தண்ணீர் பற்றாக்குறை நிலையை அதிகாரிகள் அறிவித்தனர். இதற்கு முன்னதாக 2001, 2014-15 மற்றும் 2021 இதே நிலையை பிரேசில் எதிர்கொண்டது. இந்த வருடங்களில் மழைப்பொழிவு குறைவாக இருந்ததால் நீர் விநியோகம் தடைப்பட்டு விவசாயம் பொய்த்தது. மின்தடையும் அதிகம் ஏற்பட்டது. அந்நாட்டின் 60% மின்சாரம் நீரிலிருந்து உற்பத்தியாகிறது. 2021 பிரேசிலில் உணவு மற்றும் மின்சாரத்தின் விலை பன்மடங்கு உயர்ந்தது. இதன் தாக்கம் பிரேசிலை தாண்டி உலக நாடுகள் மீதும் இருப்பதாக வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். மாட்டிறைச்சி, சோயா, சோளம் மற்றும் சர்க்கரையை ஏற்றுமதி செய்யும் முன்னணி நாடான பிரேசிலின் தண்ணீர் நெருக்கடி உலகின் நெருக்கடியாக மாறும் என்று அவர்கள் எச்சரிக்கின்றனர். ஆனால் பிரேசிலுக்கு ஏன் இந்த நிலைமை? இயற்கையாக அதிகளவு தண்ணீர் இருக்கும் நாடு அந்த இயற்கையை அச்சுறுத்தும் அளவிற்கு வேளாண் வணிக சக்தியாக மாறியது இதற்கு ஒரு காரணம். பயிர்கள் மற்றும் மேய்ச்சல் நிலங்களுக்கு அதிக இடம் தேவைப்பட வரலாற்று ரீதியாக வணிகங்களும் விவசாயிகளும் காடுகளை அழித்து அந்த நிலத்தை கையகப்படுத்தியுள்ளனர். அதுவும் சட்டவிரோதமாக. பிரேசிலின் தண்ணீர் தொட்டி என்று கூறப்படும் வெப்பமண்டல சுற்றுச்சூழல் பகுதியான செராடோவில் தற்போது காடழிப்பு நடந்து வருகிறது. இங்கிருக்கும் மரங்கள் தான் நாட்டின் சில முக்கியமான நீரூற்றுகளுக்கும் நீர்நிலைகளுக்கும் மழைப்பொழிவை கொண்டு வருகின்றன. அதாவது ஒரே ஆண்டில் சுமார் 8147 சதுர கிலோமீட்டர் அளவிற்கான மரங்கள் அங்கு அழிக்கப்பட்டுள்ளன. மேலும் பிரேசிலின் தண்ணீர் சுழற்சியில் அமேசான் மழைக்காடுகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. கிழக்கில் இருந்து வீசும் காற்று அட்லாண்டிக் பெருங்கடலில் ஆவியாகி அமேசானுக்கு நீரை கொண்டு வந்து அங்கு மழையாக பெய்கிறது. பிரம்மாண்ட பம்புகளைப் போல அங்கிருக்கும் மரங்கள் தண்ணீரை உறிஞ்சி மீண்டும் வளிமண்டலத்திற்குள் வெளியிடுகின்றன. இப்படியாக அமேசான் காடு தன் மழையின் பெரும்பகுதியை தானே உற்பத்தி செய்து கொள்கிறது. ஆனால் இந்த மரங்கள் வெளியேற்றும் ஈரப்பதத்தில் ஒரு பகுதி ஆண்டிஸ் மலைகளை கடந்து பிரேசிலின் மத்திய மற்றும் தெற்கு பகுதியோடு அர்ஜென்டினா மற்றும் பராகுவே நாடுகள் வரை செல்கிறது. எனவே அமேசான் காடுகளை மேய்ச்சல் நிலமாக மாற்றினால் மற்ற பகுதிகளுக்கான மழைப்பொழிவும் பாதிக்கப்படும். அதோடு காலநிலை மாற்றம். சமீப ஆண்டுகளில் காலநிலை மாற்றத்தால் பிரேசில் கடும் வறட்சியை சந்தித்தது. இந்நிலையில் நீர்நிலைகள் குறித்த அதீத கண்காணிப்பும் நிலத்தடி நீர் குறித்த தரவுகள் சேமிப்பதையும் பிரேசில் அதிகப்படுத்த வேண்டுமென வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். நாட்டின் 80% அதிகமான மக்கள் நிலத்திற்கு மேல் கிடைக்கும் தண்ணீரை கொண்டு தற்போது தங்கள் தேவையை பூர்த்தி செய்து கொள்ளும் பட்சத்தில் வரும் காலங்களில் நிலத்தடி நீர் உதவலாம் என்று அவர்கள் கூறுகின்றனர். பிரேசில் தற்போது சுமார் 400 இடங்களில் நிலத்தடி நீரை கண்காணித்து வருகிறது.